Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம ராகி புட்டு இட்லி பாத்திரத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. அதை வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம் மாவை. இது மாவு பதன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும். கையில் வந்து பிடிச்சோம்னா பிடிச்சி கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்க்கணும். அப்போ வந்து நமக்கு வந்து பிடிச்சா பிடிக்கணும், உதுத்து விட்டா உதிரணும். அது மாதிரி இருந்தால் தான் பதம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இது மாதிரிக்கு தான் இப்போ மாவு வந்து இப்போ கொலக்கட்டை பிடிக்கிறேன் பாருங்க. இப்போ பிடிச்சா அது மாதிரி பிடிக்கணும், உதுத்து விட்டா உதிர்ந்துடணும். அவ்வளோதாங்க, மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் துணியை போட்டு வச்சுருக்கேன். இப்போ பிணைஞ்ச மாவை வந்து அதில் கொட்டிடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அது மாதிரி தேங்காய் துருவி வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாங்க. கையில் நசுக்கி பார்த்தோம்னா நமக்கு தெரியும் மாவு வெந்துருச்சா இல்லையான்னு. ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. துருவின தேங்காயை போட்டுக்கலாம். ஜீனி போட்டுக்கலாம் தேவையான அளவு. நமக்கு ஜீனி வேணாட்டி நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணாட்டி நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லை எண்ணெயை வேணாட்டி நீங்கள் ஜீனியும் தேங்காய் பூ மட்டும் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ராகி புட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.